Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பொது தமிழ் கிளாஸஸ் தான் பார்த்துட்டு வரோம். இது வந்து class forty. So இதில் வந்துட்டு நம்ம பார்ட் பியில் இருக்கிற திருக்குறளோட பார்ட் ஃபைவ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஏ வந்து நம்ம முடிச்சாச்சு, அதாவது பகுதி ஆ வந்து முடிச்சாச்சு. பகுதி ஆ தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி திருக்குறள் வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் பார்ட் ஃபைவ்ல ஒரு அதிகாரமும் அந்த அதிகாரத்தில் இருக்க குறளோட விளக்கத்தையும் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்துட்டு திருக்குறள்னா என்ன, திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, திருவள்ளுவ மாலை பற்றிலாம் வந்துட்டு பார்த்தோம். அடுத்து செகண்ட் பார்ட்லேருந்து நம்ம அதிகாரங்கள் வந்து பார்க்க ஆரம்பித்தோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து அன்புடைமையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இன்னைக்கு என்ன அதிகாரம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேள்வி. ஸோ கேள்வி அப்படின்ற அதிகாரத்தில் என்னென்ன குறள் இருக்கு அதோட விளக்கம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கேள்வி அப்படின்ற அதிகாரம் வந்து திருக்குறள்ல இருக்க நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரமா இருக்கு. அது பொருட்பால இருக்கு. இயல் வந்து அரசியல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஸோ இங்க குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா செவியினால கேட்டு பெறுகிற அறிவு அந்த செல்வத்தை தான் வந்துட்டு சிறந்த செல்வமா சொல்றாங்களே தவிர்த்து மற்ற செல்வங்கள் எல்லாம் சிறந்த செல்வம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ரெண்டாவது குறள் செவி குணம் வில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். ஸோ இங்க இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா செவிக்கு உணவான கேள்வி இல்லாத போது கூட உடலை காக்கிறதுக்காக வயிற்றுக்கு தேவையான சிறிதளவு உணவு வந்து அறிவுள்ளவங்களால தர முடியும் அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. ஸோ மூன்றாவது குறள் செவியுணர்வின் கேள்வியுடையார் அவியுணர்வின் ஆன்றாரொப்பர் நிலத்து. ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா செவி உணவாகிய கேள்வியை வந்து பெற்றவங்க வந்து இந்த பூமியில வந்து வாழ்றவங்களா தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்களை யாரு கூட வந்து கம்பேர் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவியுணவை பெறும் விண்ணுலக தேவருக்கு சமமா இருக்காங்க. ஸோ அவியுணவு அப்படின்னா தேவர்களுக்கு வந்து ரொம்ப ஃபீஸ்ட் மாதிரி கொடுக்குற உணவு தான் வந்துட்டு அவி உணவுன்னு சொல்றாங்க. அந்த அவி உணவு பெறும் விண்ணுலக தேவர்களுக்கு சமமா இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து நாலாவது குறள் கற்றிலா நாயினும் கேட்க அவ்வொருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றார் துணை. அதாவது தான் முயன்று கற்காவிட்டாலும் கற்றவரிடத்துல கேட்டாவது அறிவு வந்து பெற வேணும். அதுதான் வந்து நம்ம தளர்ச்சியா இருக்கும்போது ஒரு ஊன்றுகோலான துணையா வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் இழுக்கல் உடையுளி ஊன்றுகோல் ஆற்றி ஒழுக்கம் உடைய வாய்ச்சொல். அதாவது நல்ல ஒழுக்கம் உடையவரது வாய்ச்சொல் வந்து வழுக்கிற சேற்றில கூட வழுக்காம செல்ல உதவுற ஊன்றுகோல் போல ஒருத்தங்களுக்கு உதவியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நல்ல ஒழுக்கத்தோடு உடைய வாய் சொற்களா நம்ம வந்து பேசுறவங்களா வந்து காணப்படணும்.
Group two two thousand twenty four எக்ஸாமோட hundred days preparation plan தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிளானோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன். இந்த பிளானை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலோட வீடியோ இங்கே இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பிளான் பற்றி மட்டும் கிளியராக சொல்லிடுறேன். ஸோ இது வந்துட்டு ப்ரிப்ரேஷன் கைடன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஆஸ்பிரன்ஸ்க்காகவும் யாரால அகாடமிஸ் அஃபோர்ட் பண்ண முடியலையோ அவங்கள எய்ம் பண்ணி ஸ்டார்ட் பண்ண பிளான் தான் வந்துட்டு இது. உங்களுக்கு மொத்தம் ஹண்ட்ரட் டேஸ் பிளான். இதில் சோர்ஸு, டெஸ்ட் பிளான் எல்லாமே வந்துட்டு வந்துடும். மே சிக்ஸ் ஆரம்பித்து தேர்ட்டீன் வந்து முடியுது. அண்ட் இதோட காஸ்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஒன் டபுள் நைன். நீங்கள் என்ன பே பண்ணிவிட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து டெக்ஸ்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் டெய்லி வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. டெய்லி நான் உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணுவேன். அதை ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேட் பண்ணி கரெக்ட் ஆன்சர் பார்த்து நீங்கள் எவால்வேட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு எல்லா டவுட்ஸுமே நான் வந்துட்டு உங்களுக்கு இதில் கிளாரிஃபை பண்ணுவேன். ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து பர்சனல் கைடன்ஸோட இருக்கிற ஒரு பிளான். ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you. Next, எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். ஸோ எனைத்தானும் அப்படின்னு இவங்க சொல்றது வந்து எவ்வளவு சிறிது. ஸோ எவ்வளவு சிறிதா இருந்தாலும் அந்த விதமான நல்ல பேச்சுகளை நம்ம வந்து கேட்க வேண்டும்னு சொல்றாங்க. அது வந்து அவ்வளோ சிறிதா இருந்தாலும் அந்த சிறிதளவுக்கேற்ற பெருமையை வந்து நமக்கு கண்டிப்பா வந்து தரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்த குறள், பிழை துணர்ந்தும் பேதமை எல்லார் இழைத்து உணர்ந்து தீண்டிய கேள்வி அவர். ஸோ நுட்பமா கற்று அறியக்கூடிய அறிவோடு கேள்வி அறிவும் உடையவங்க வந்து தவறாக ஒருத்தவங்க சொல்றது வந்து தவறாக புரிஞ்சாலும் அவங்க எந்த விதத்துலயும் அதை வந்து அந்த சொற்களை வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ தவறான சொற்களை வந்து அந்த கேள்வி அறிவு உடையவங்க வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்றது தான் இங்க சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட், கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. ஸோ ஸோ கேள்விகள் துளைக்கப்படாத செவி வந்து பிற ஒலிகள் வந்து அந்த காதுக்குள்ள போனாலும் உண்மையிலேயே வந்து அவங்க காது கேட்காத செவிடங்களா தான் வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அடுத்து ஒன்பதாவது குறள், நுணங்கிய கேள்வியராலார் வணங்கிய வாயினரால் அரிது. ஸோ நுண்ணிய கேள்வி ஞானம் இல்லாதவங்க வந்து பணிவு மிக்க சொற்கள் வந்து பேசுறது வந்து ரொம்ப கடினமான செயல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ கேள்வி ஞானம் இல்லாதவங்க வந்து ரொம்ப பணிவான சொற்கள் பேச மாட்டாங்க அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், செவியர் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாலினும் என். அதாவது கேள்வியாகிய அறிவு சுவையை உணராதவங்க வாயால வந்துட்டு நம்ம சுவையை வந்து மட்டுமே உணர்றவங்களா இருந்தா அவங்க வாழ்ந்தாலும் சரி இறந்தாலும் சரி ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து கேள்வி அப்படின்ற அதிகாரத்துல கொடுக்கப்பட்ட பத்து குறள்களும் அதோட விளக்கமும். ஸோ ஒவ்வொரு குறளையும் நீங்க வந்து மோர் தென் ஒன் டைம்ஸ் நீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அது என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த குறள்னா இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ அடிக்கடி நீங்க வந்து இந்த குறளெல்லாம் ரிப்பீட்டடா நீங்க பார்த்துட்டே வந்துட்டு இருங்க. ஸோ அடுத்த வீடியோல நம்ம நெக்ஸ்ட் அதிகாரத்தை வந்து பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen. And அது மட்டும் இல்லாமல் mail I D and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.